ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam Exams solutions. So இந்த மாதிரி நம்ம 9th book வந்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அந்த கெமிஸ்ட்ரி பார்ட் ஃபஸ்ட் பார்ட் முடிச்சிருக்கோம். அதனோட புக் பேக் கொஸ்டின் மட்டும்தான் அந்த பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த பாடத்தை வந்து முடிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம அடுத்த லெசனும் முடிக்க போகிறோம். ஸோ சிலபஸ் முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மூலம் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை லேப் அசிஸ்டன்ட்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் யாரா Lab assistant படித்தாங்கன்னா அதை போடுங்க. ஸோ நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து இந்த கோவிட் பீரியடில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. அடுத்து இங்கே வர கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அப்படியே நினைவில் கொள்கை மட்டும் ஒரு ரிவிஷன் கொடுத்துன்னு போயிடலாம். பாருங்கள், வேதி இயல்பை பொறுத்து பருப்பொருட்கள் தனிமங்கள், சேர்மங்கள் மற்றும் கலவைகள் என வகைப்படுத்துகின்றன. ஸோ அதனோட வேதி இயல்பு எப்படி பொறுத்து அது இருக்கோ அதை பொறுத்து என்ன பண்ணுறாங்களா, தனிமங்களை வந்து பருப்பொருட்கள் வந்து தனிமங்கள், சேர்மங்கள், கலவைகள்னு சொல்லிட்டு வகைப்படுத்துகிறாங்க. நம்ம அதை தான் பார்த்துனே இருக்கோம். ஸோ தனிமங்கள் எப்படி வகைப்படுத்தினாங்க, சேர்மங்கள் எப்படி, கலவைகள், இது ஏதாவது வேறுபாடுகள்னா எல்லாமே நம்ம பார்த்தோம். அடுத்து ஒரே ஒரு வகையான துகள்களை கொண்டுள்ளமையால் தனிமங்களும் சேர்மங்களும் தூய பொருட்களாகவும், அதே நிலையில் கலவைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட வகை துகள்களை கொண்டுள்ளதால் தூய்மையற்ற பொருட்களாகவும் கருதப்படுகின்றன. அப்போ பாருங்கள், ஒரே வகையான பொருட்களை பெற்றிருக்கிறதுனால இது தூய்மையாக இருக்குமா? தனிமங்களும் சரி சேர்மங்களும் சரி தூய்மையான பொருட்களாக இருக்குமா? ஆனால் கலவைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள் இருக்கிறதுனால என்னவாக இருக்கும், அது தூய்மையற்ற பொருளாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ கலவைகள்ன்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது தூய்மையற்ற பொருளாக வந்து இருக்கும். ஒரு உலோக கலவையானது இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட தனிமங்களின் ஒருபடித்தான கரைசலாகும். அப்போ ஒரு உலோக கலவை அப்படின்னா என்னென்னா ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட தனிமங்களை கலந்த ஒரு ஒருபடித்தான கலவை. அது ஒன்றோட ஒன்று நல்லா என்ன ஆகிடும், மிக்ஸ் ஆகிடும். அப்படி மிக்ஸ் ஆனதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், உலோக கலவை அப்படின்னு சொல்கிறோம். பலபடித்தான கலவையில் பகுதி பொருட்களால் ஆனவை முற்றிலும் அல்லது சீராக கலக்கப்படவில்லை மற்றும் இது ஒன்றுக்கு மேற்பட்ட நிலைமைகளை கொண்டுள்ளது. அப்போ பலபடித்தான என்னன்னா இது முற்றிலுமாக என்ன இருக்காது, சீராக வந்து கலக்கப்பட்டிருக்காது. ஸோ முற்றிலுமாக கரைஞ்சிருக்காது. இதில் அங்கங்கே கரையாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய மூலக்கூறுகள்லாம் இருக்கும். அதனால தான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம பலபடித்தான கலவை அப்படின்னு சொல்கிறோம். துகளின் உருவ அளவின் அடிப்படையில் பலபடித்தான கலவைகளை கூழ்ம கரைசலாகவும் தொங்கலாகவும் வகைப்படுத்தலாம். ஸோ துகளோட அந்த வடிவு, ஏன்னா அது கரையிற அந்த துகள்கள் இருக்கு இல்லையா, அதனோட அளவை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, கூழ்ம கரைசல், தொங்கல் கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்துறாங்க. பார்த்தோம்னா உண்மை கரைசல், கூழ்ம கரைசல், தொங்கல் கரைசல். ஸோ நல்லா கரைஞ்சிருந்தால் உண்மை கரைசல், பகுதி அளவு கரைஞ்சிருந்தால் கூழ்ம கரைசல், கரையாமல் இருந்தால் தொங்கல் கரைசல்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டினுக்கு போகலாம். ஸோ கைஸ் அப்படியே குறிச்சின்னு வந்துருங்க சொல்ல சொல்ல. மிக அதிக வேகத்தில் சுழலச் செய்து கனமான பொருட்களிலிருந்து லேசான பொருட்களை பிரித்தெடுக்கும் முறை மைய விலக்கம். ஸோ மைய விலக்கம் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்செடுக்கிறது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் மைய விலக்கம். ரெண்டாவது, பின்வரும் நூற்றுள் டேஸ் ஒரு கலவை. ஸோ பின்வரும் நூற்றில் எது வந்து கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாறு. ஸோ நம்ம ஜூஸ்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் தான் ஒரு கலவை. ஏன்னா சர்க்கரை தண்ணி எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும் அதில். அடுத்து, ஒரு துளி மையினை நாம் நீரில் கலக்கும் போது நமக்கு கிடைப்பது. ஸோ ஒரு துளி மையினை வந்து நம்ம நீரில் கலக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருபடித்தான கலவை. ஸோ என்ன ஆகிடும், அது நல்லா வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடும்.
அடுத்து கரைப்பானை கொண்டு சாறு இருக்குதல் முறையில் டேஸ் அவசியம். எது அவசியம்னா பிரிபுணல் அவசியம். ஏன்னா பிரிபுணல் இருந்தால் தான் நம்ம சாறை இறக்கி அது மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், தனித்தனியாக பிரித்து எடுக்க முடியும். அடுத்து டேஸ் மாதிரி முழுவதும் ஒரே பண்புகளை கொண்டுள்ளது. ஸோ எது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பண்புகளை பெற்றிருக்கும் பார்த்தீங்கன்னா தூய பொருள். ஸோ தூய பொருள் தான் இருக்கும், ஒரே மாதிரியான பண்புகளை பெற்றிருக்கும். அதான் பார்த்தோம், தனிமம் சேர்மங்கள் எல்லாமே தூய பொருளானது, கலவைகள் வந்து தூய்மையற்ற பொருளானது பார்த்தோம் இல்லையா? அப்போ தூய பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வகையான பண்புகளை வந்து பெற்றிருக்கும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் கலவையின் இயல்பை பொருட்களுக்கு வேறுபடுத்தக்கூடிய எல்லைக்கோடு இல்லை. எந்த கலவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடு இல்லை அப்படின்னா ஒருபடித்தான கலவை. ஸோ ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர்னா வரணும், ஒருபடித்தான கலவை. எழுதிங்க, ஒருபடித்தான கலவை. ஓகேங்களா? அடுத்து பதங்கமாகும் பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ என்ன சொல்லலாம், நாப்தலின் சொல்லலாம், கற்பூரம் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எதுனா ஒன்று எழுதிங்க, நாப்தலின் கற்பூரம் எது வந்தாலும் ஓகே தான். அடுத்து நீரிலிருந்து ஆல்கஹால் டேஸ் மூலம் பிரித்தெடுக்கப்படுகிறது. ஸோ நீரிலிருந்து ஆல்கஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பின்ன காய்ச்சி வடித்தல். ஸோ பின்ன காய்ச்சி வடித்தல் அல்லது காய்ச்சி வடித்தல் எது சொன்னாலும் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சி வடித்தல் கொடுத்திருந்தாலும் எடுத்துங்க, அப்படி இல்லை பின்ன காய்ச்சி வடித்தல் கொடுத்திருந்தாலும் வந்து எடுத்துங்க. ஓகேங்களா? அது மூலமாக தான் பிரித்து எடுக்கப்படுது. அடுத்து பெட்ரோலிய சுத்திகரிப்பில் பயன்படுத்தும் பிரித்தெடுத்தல் முறை. ஸோ பெட்ரோலிய சுத்திகரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த முறையை பயன்படுத்தி பிரித்தெடுக்கிறாங்க அப்படின்னா பின்ன காய்ச்சி வடித்தல். ஓகேங்களா? இது என்ன பண்ணுறாங்க, பின்ன காய்ச்சி வடித்தல் மூலமாக தான் வந்து காய்ச்சி வடிக்கிறாங்க. இதுக்கு நோர் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி காய்ச்சி வடித்தல் அப்படின்னு நோர் பேர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷனில் சப்போஸ் பகுதி காய்ச்சி வடித்தல் அப்படின்னு கொடுத்துருந்தாலும் அதையும் எடுத்துக்கங்க. அடுத்து வண்ண பிரிகை முறை டேஸ் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ இது ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கரைபொருளோட அந்த கரைபொருளோட தன்மை வந்து என்ன இருக்கும், வேறுபட்டிருக்கும் அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தான் இருக்கும். ஓகேங்களா? கரையும் திறன் வெவ்வேறான கரையும் திறனை பெற்று இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கரைபொருளும் வெவ்வேறான கரையும் திறனை பெற்றிருக்கும். ஆனால் தான் கலர் என்ன ஆகும், ஒரு கலர் ஒரு கலர் தனித்தனியாக வந்து பிரிஞ்சிருக்கும், வெவ்வேறும் கரையும் திறன் அடிப்படையில். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷனில் உறிஞ்சுதல் அப்படின்னு தராங்க, இல்லது பரவுதல் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா அதுவும் கரெக்டு தான். ஸோ உறிஞ்சுதல் பரவுதல் அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. அப்படி இல்லை அப்படின்னா வெவ்வேறான கரைதிறன் மதிப்பை பெற்றிருக்கும் அப்படின்றதுனால அதுவும் கரெக்டு தான். அப்போ இது மூணில் எது கொடுத்தாலும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், கரெக்டு தான். ஓகேங்களா? சரி, அடுத்து சரியா தவறா. எண்ணெய் மற்றும் தண்ணீர் இரண்டும் ஒன்றுடன் ஒன்று கலவாது. ஆமாங்க, சரி. வேதிமுறையில் ஒரு சேர்மத்தை தனிமங்களாக பிரிக்க முடியாது. இது தவறு. நம்மளால் என்ன பண்ண முடியும், பிரிக்க முடியும். ஸோ தனிமங்களாக வந்து வேதி முறையில் பிரிக்க முடியும். அடுத்து திரவ திரவ கூழ்மங்கள் களிம்பு எனப்படும். இது தவறு. களிம்பு இல்லை, அது பால்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது தவறு. அப்போ என்னது, அது ரைட்டான ஆன்சர் பால்மம். மோர் ஒரு பலபடித்தான கலவைக்கு எடுத்துக்காட்டாகும். ஆமாம், சரிதான். ஏன்னா மோரில் தண்ணி அந்த முழுசாக கரையாமல் கட்டி கட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா மோர் துகள்கள் வந்து இருக்கும். அப்போ அது பலபடித்தான கலவை. ஆஸ்பிரின் தனது நிறையில் 60% கார்பன், 4.5% ஹைட்ரஜன் மற்றும் 35.5% ஆக்சிஜனை கொண்டுள்ளது. எனவே ஆக்சிஜன் ஒரு கலவை. ஸோ இது கலவை இல்லை, இது வந்து ஒரு சேர்மம்.
ஓகேங்களா? இது வந்து என்னது? ஒரு சேர்மம். சரிங்களா? ஏன் இதை நான் சேர்மம்னு சொல்கிறேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ கலவை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஆனால் சேர்மம் தான் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் வந்து இருக்கும். அப்போ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பொருள் என்ன பண்ணுறாங்க, 60%, 45, 4.5%, 35.5% சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நிறைய விகிதத்தில் கலந்துருக்கு. அப்போ நிறைய விகிதத்தில் கலந்துருந்தால் அது சேர்மம். எந்த நிறைய விகிதத்தில் இல்லாமல் கசாமசான் கலந்ததாக தான் கலவை. அப்போ இது கலவை இல்லை, இது வந்து ஒரு சேர்மம். ஓகேங்களா? இது வந்து ராங். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக்க. ஸோ தனிமம், தனிமம்ன்றது என்னங்க? ஸோ தனிமம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதால் உருவாகுது? மூலக்கூறுகளால் உருவானது. ஸோ மூலக்கூறுகளால் உருவானதான் அது தனிமம். இது வந்து ஒன்று. ஓகேங்களா? அடுத்து சேர்மம். ஸோ சேர்மம் அப்படின்றது தூய்மையற்ற பொருள். சேர்மம் அப்படின்றது என்னது? ஒரு தூய்மையற்ற பொருள். ஓகேங்களா? அடுத்து கூழ்மம், அசையாமல் வைக்கும்போது கீழே படிகிறது. ஸோ அசையாமல் வைக்கும்போது என்ன பண்ணுதான்? கீழே படிகிறது. ஹலோ, கொஞ்சம் இருங்க, சாரி, நான் கீழே இருக்கிற அந்த இது கவனிக்காது விட்டுட்ருக்கேன். ஸோ மறுபடியும் நோட் பண்ணிங்க, மறுபடியும் நான் முதல்லேருந்து சொல்கிறேன் பாருங்கள். ஸோ தனிமம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அணுக்களால் ஆனது. தனிமம் வந்து பார்த்திங்கன்னா அணுக்களால் ஆனது. சேர்மம் அப்படின்றது மூலக்கூறுகளால் ஆனது. கூழ்மம் அப்படின்றது தூய்மையான பொருள். தொங்கல் அப்படின்றது அசையாமல் வைத்தால் அடியில் கீழே படிகிறது. கலவை அப்படின்றது தூய்மையற்ற பொருள். அப்போ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 45231. ஓகேங்களா? 45231 குறிச்சிங்க. ஸோ மாற்றி குறிச்சிங்க. முதல்ல வந்து நான் கீழே இருக்கிற ஆப்ஷனை பார்க்காம சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ அப்போ 45231. ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த பாடம் வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. எல்லோரும் வந்து படிங்க. நம்ம அடுத்த லெசன் வேகமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? So thank you guys.